இப்போ வந்து கொஞ்சம் ஸ்பைசியாக உருளைக்கிழங்கு சாதம் செய்ய போகிறோம், Potato rice. இதில் பிராமின் ஸ்டைல் ஒன்று இருக்குது, கொஞ்சம் மசாலா ஸ்பைசியாக ஒரு ஸ்டைல் இருக்குது. இப்போ நம்ம ஸ்பைசியான இருக்கிற அந்த ஸ்டைல் தான் பார்க்க போகிறோம். கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இங்கே வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் நான் ஊற்றிருக்கேன் எண்ணெய். அதுக்கப்புறம் கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் போதும். கடுகு கொஞ்சமாக, உளுத்தம்பருப்பு. அடுத்தது ஜீரகம் அரை ஸ்பூன் அளவுக்கு. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்தது பெருஞ்சீரகம், சோம்பு சொல்லுவாங்க, அதுவும் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு மூணு பீஸ் போதும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு தட்டி வச்சுக்கோங்க, அதை போட்டுக்கோங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த நேரத்தில் ஃப்ரெஷ்ஷாக அப்படி தட்டி போடும்போது அதோட ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்தது மசாலா பொருட்களில் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போடுறேன், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பிரியாணி அந்த பிரிஞ்சி இலை, அடுத்தது இந்த ஸ்டார் மாதிரி இருக்கும் இல்லையா அது, ப்ளஸ் பட்டை. அவ்வளோதான். அதெல்லாம் ரொம்ப கொஞ்சமாக போட்டுக்கிட்டா போதும், ரொம்ப மசாலா தேவையில்லை, ஓரளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்தது நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன். அதை வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நீங்கள் அடுப்பை பெருசு பண்ணிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சீக்கிரம் அப்போ வந்து வதங்கும். கொஞ்சமாக சேர்த்துட்டு வதக்குங்க. ஆனியன் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கு வந்து நான் ஒரு அஞ்சாறு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு இருக்கேன். அது வந்து தோல் சீவி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அதில் கலந்துருங்க. உருளைக்கிழங்கோட கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அதை கட் பண்ணும்போது தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா கலர் மாறாது. அப்புறமா அதை வடிகட்டிட்டு அதை இதில் சேர்த்துருங்க. இப்போ திரும்ப நம்ம எவ்வளோ சால்ட்டு தேவையோ அதை போடணும். அதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள்லாம் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போதும். இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு சில்லி பவுடர் வந்து சேர்க்குறோம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்க போகிறேன். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், அதனால் காரம் கம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்தது கரம் மசாலா பவுடர் ஓரளவுக்கு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் போல போதும், அதுக்கு மேலே தேவைப்படாது. அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா வதக்குங்க. அந்த உருளைக்கிழங்கு நல்லா வேகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்க. அப்புறமா ரைஸோட நம்ம கலக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணிடணும். ஏன்னா ரைஸோட கலக்கும் போ கலந்ததுக்கு அப்புறமா அது வேகாது. ஏற்கனவே நம்ம ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸையோ ரைஸோ இல்லைன்னா வீட்டில் நம்ம சாதம் வடித்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து ரொம்ப குழையாத அளவுக்கு வடித்து வச்சுருந்தீங்கன்னா அந்த ரைஸ் கூட இதில் சேர்க்கலாம். இல்லைன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் ரைஸ் வந்து சேர்த்ததுக்கு அப்புறம் உருளைக்கிழங்கு வேக சான்ஸ் இல்லை. அதனால இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் ரைஸ் ஆட் பண்ணணும். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நான் வந்து ரைஸ் வந்து சாதாரணமாக வீட்டில் நம்ம வடிக்கிற சாதம் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை போட்டு கிளறி ரெடி பண்ணது தான் இந்த Potato rice. கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். இதுக்கு வந்து வத்தல் ப்ளஸ் வந்து குக்கும்பர் பச்சடி இந்த மாதிரி காம்பினேஷனில், இல்லைன்னா அப்பளம், வத்தலுக்கு பதிலாக நீங்கள் வந்து அப்பளம் கூட தொட்டு சாப்பிட்லாம். இந்த இதுலேயே உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால உங்களுக்கு வேறு எக்ஸ்ட்ரா சைட் டிஷ் தேவைப்படாது. I hope you like the recipe.